அம்மா, அப்பா. இன்னைக்கு நம்ம சேனல்ல பூச்சிகளின் பெயர்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூச்சிகள்.
எறும்பு,
எறும்பு,
ஈ,
ஈ,
ஈசல்,
ஈசல்,
கொசு,
கொசு,
குளவி,
குளவி,
செங்குளவி,
செங்குளவி,
தேனீ,
தேனி,
கரப்பான்பூச்சி,
கரப்பான் பூச்சி,
அட்டை,
அட்டை,
மரவட்டை,
மரவட்டை,
தேள்,
தேள்,
பூரான்,
பூரான்,
வண்டு,
வண்டு,
பொன்வண்டு,
பொன்வண்டு,
வெட்டுக்கிளி,
வெட்டுக்கிளி,
கரையான்,
கடையான்,
சிலந்தி,
சிலந்தி,
புலிமுக சிலந்தி,
புலிமுக சிலந்தி,
இலைப்பூச்சி,
இலைப்பூச்சி,
பட்டுப்பூச்சி,
பட்டுப்பூச்சி,
கம்பளிப்பூச்சி,
கம்பளி பூச்சி,
மூட்டைப்பூச்சி,
மூட்டை பூச்சி,
மின்மினிப்பூச்சி,
மின்மினி பூச்சி,
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி,
தட்டான்.
தட்டான். பூச்சியே எனக்கு எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? பட்டாம்பூச்சினா. பூச்சிகள். எறும்பு, ஈ, ஈசல், கொசு, குளவி, செங்குளவி, தேனி, கரப்பான் பூச்சி, அட்டை, மரவட்டை, தேள், பூரான், வண்டு, பொன்வண்டு, வெட்டுக்கிளி, கடையான், சிலந்தி, புலிமுக சிலந்தி, இலைப்பூச்சி, பட்டுப்பூச்சி, கம்பளி பூச்சி, மூட்டை பூச்சி, மின்மினி பூச்சி, பட்டாம்பூச்சி, தட்டான். மறக்காம konjummazhalai சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Bye bye. See you. அம்மா, அப்பா.